ආචාර්ය ශාස්ත්‍රපති පූජ්‍ය ගම්මුල විජේධම්ම ස්වාමීන්.
போலீஸ் சேவை வனிதாவின் இயக்கத்தின் ஏற்பாட்டில் திருகோணமலை மாவட்ட போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளதாக அடையாளம் காணப்பட்ட சிறுவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு இன்று திருகோணமலை இந்து கலாசார மண்டபத்தில் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் போலீஸ் சேவை வனிதா இயக்கத்தின் தலைவர் அனுஷா வீரசூரிய, கிழக்கு மாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் வர்ண ஜெயசுந்தர, திருகோணமலை மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் MGL Dissanayake மற்றும் பல போலீஸ் அதிகாரிகள் பங்கேற்றிருந்தனர். குறித்த நிகழ்வில் கருத்து தெரிவித்த கிழக்கு மாகாண பிரதி போலீஸ் மா அதிபர், கிழக்கு மாகாண மட்டத்திலே சிறுவர்கள் மீதான வன்முறைகள் இந்த வருடத்தில் 40 வீதமாக குறைவடைந்திருப்பதாக தெரிவித்தார். அது மாத்திரமின்றி கிழக்கு மாகாண மட்டத்தில் பாதுகாப்பற்ற சிறுவர்களாக அடையாளம் காணப்பட்ட சிறுவர்கள் தொடர்பில் தாம் தொடர்ச்சியான கண்காணிப்பில் இருப்பதாகவும் அது தொடர்பான பாதுகாப்பினை உறுதி செய்யக்கூடிய வகையிலான வேலை திட்டங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். அத்துடன் 5641 சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
සුබුකාන් නදීර පුනවරසා යුවන්දනි. 10 11 ශ්‍රේණි.